அந்த 5 பேரோட உடலையும் கை கால்கள் தனித்தனியாக சின்ன சின்ன பீஸாக வெட்டி இருக்க இருக்க போதை அதிகமாகுது. ரொம்ப கொடூரத்தன்மையாக அந்த உடல்களை வெட்டுறாங்க. வெட்டி அந்த சாக்கில் போட்டு இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும்.
ஒரு 7-8 மணிக்கு அந்த செட்டியார் என்ற ஒரு கடை வச்சுருந்தாங்க செங்கப்பாடி.
ஆமாம்.
அவர் வந்து அவ கடையில் போய் ஒரு 15 சாக்கு.
சரிங்க.
15 சாக்கு வாங்கிட்டு வந்து மூட்டை கட்டுறது, வெட்டி எல்லாம் ரெண்டு ரெண்டாக மூட்டை கட்டி அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ம். சரி. வணக்கம் தோழர்களே, நான் தான் உங்கள் ஜேபி. நாம் இன்னைக்கு எங்கே போக போகிறோம்னா தேங்கல் முனியப்பன் கோயில். அதாவது வீரப்பனுக்கு இஷ்ட தெய்வங்கள் பல இருக்குது. போன வீடியோவில் நாம் என்ன பார்த்தோம்னா குண்டம்பட்டி முனியப்பன் கோயில் பார்த்தோம். அடுத்து நாம் பார்க்க போகிறது வந்து தேங்கல் முனியப்பன் கோயில். அதாவது வீரப்பனுடைய பங்காளிகள் கோட்டையூர் ஐயனன் வகையறாவை அந்த இடத்துல தான் வந்து சுட்டு கொன்று அவங்களெல்லாம் துண்டு துண்டாக வெட்டி ஆற்றுல போட்ட இடம் வந்து அங்கே தான். வாங்க போகலாம். மக்களே, நம்ம கடைசியாக வந்து ஃபைனலாக நம்ம தேங்கல் முனியப்பன் கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த இடம் தான் பார்த்தீங்களா தேங்கல் முனியப்பன். பார்த்தீங்களா தெரியும், ரொம்ப பழங்கால சிலைகள்லாம் இருக்குது. வேண்டுதலுக்காக துப்பாக்கி கட்டைகளை செதுக்கி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல தான் பார்த்தீங்களா வீரப்பனுடைய பங்காளிகள், அதாவது ஐயண்ணன் வகையறாக்கள், அவங்கள வந்து 5 பேர்த்த வந்து இந்த இடத்துல தான் வந்து வீரப்பனார் வந்து சுட்டு கொல்றாருங்க. ஆத்தூர் பொன்னுசாமி அப்படிங்கிறவரை வச்சு வீரப்பன் பங்காளிங்க கிட்ட வந்து சமாதானம் பேசலாம் அப்படின்ட்டு வந்து இந்த ஐயனன் வகையறா, கோட்டையூர் ஐயனன் வகையறா இருக்காங்க, அவங்க கிட்ட சமாதானம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பனார் வந்து பொன்னுசாமியை வச்சு முடிவு பண்ணுறாங்க. பொன்னுசாமி அவர்கள் வந்து இங்கே அந்த ஐயனார் பங்காளிகள் 6 பேர்த்த வந்து இங்கே கூட்டிகிட்டு வராங்க. இந்த இடத்துல வச்சு தான் சமாதானம் பேசும்போது இங்கே இருக்கிற பாறைகளில் தான் வந்து வீரப்பனுடைய பங்காளிகளான ஐயனன் வகைரா வந்து ஆளுக்கு ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. வீரப்பனார் ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு. அந்த டைமில் வந்து பெண்ணாகரத்துக்கு கொம்பு விற்றுட்டு காசை வாங்கிட்டு வராரு வீரப்பன் டீம்லேருந்து சின்ன குஞ்சு அப்படின்னு ஒருத்தர். அவர்கிட்ட கூப்பிட்டு, தம்பி நீ போய் வந்து செங்கப்பாடியில் போய் தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, அவுள் பொறி, சுண்டல் எல்லாம் வாங்கிட்டு வாப்பா, இவங்ககிட்ட நம்ம சத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சின்ன குஞ்சை செங்கப்பாடிக்கு அமுச்சு விட்றாரு. அமுச்சு விட்டது வந்து அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, சின்ன குஞ்சு திரும்ப வரவே இல்லை. ரொம்ப நேரமாச்சு, வரவே இல்லை. என்னன்னு பார்த்தா சின்ன குஞ்சு போகிற வழியிலேயே ஒரு இடத்துல வந்து சாராயம் காய்ச்சிட்டு குடிச்சிட்டு இருக்காங்க. அங்கே இவங்க கொடுத்த பணத்தை கொடுத்து சாராயத்தை குடிச்சிட்டு அங்கேயே இருந்துக்கிறாரு. ரொம்ப நேரம் ஆக ஆக வந்து ஐயனன் வகைராவுக்கு வந்து ரொம்ப சந்தேகமாயிருது. சரிங்கன்னா இன்னொரு நாள் நம்ம சமாதான உடன்படிக்கை பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து கிளம்புறதுக்கு பார்க்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு வீரப்பனாரும் சரி இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கெல்லாம் நாளான்னைக்கு நம்ம சமாதானம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு வீரப்பனுடைய ஆட்களான ஆண்டியப்பன், பெருமாள், சாமிநாதன், குளந்தான், ஒரு 8 பேர் கொண்ட குழுக்கள் வந்து அவங்கள ஐயனன் வகைரா வந்து ரவுண்டு கட்டிக்கிறாங்க. ரவுண்டு கட்டிட்டு துப்பாக்கி முனையில் வச்சுறாங்க. உடனே ஐயனன் சொல்கிறாரு பொன்னுசாமி மாமாவை பார்த்து, என்ன மாமா இப்படி பண்ணிட்டியே, கடைசியாக முழுகங்கிட்ட கொண்டு வந்து எங்களை காவு கொடுக்க துணிஞ்சிட்டல்ல மாமா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பொன்னுசாமி என்னன்றாரு, வீரப்பா இது சரியில்லை வீரப்பா, நீ பண்ணுறது தப்பு, சமாதானத்துக்காக வந்தவங்களை வந்து நீ சுட்டுக் கொள்றது தப்பு வீரப்பா அப்படின்னு சொல்கிறாரு. மாமா நீ கிளம்பு மாமா, நீங்கள் இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு பொன்னுசாமி அவர் கூட வந்து அம்மாசின்னு ஒருத்தர் வந்திருக்காரு. 2 பேர் வந்திருக்காங்க. அவங்க 2 பேர்த்தையும் அமுச்சு விட்டுறாங்க. மீதி இவங்களை வந்து 5 பங்காளிகள் 6 பங்காளிகள் மொத்தமாக இருக்காங்க. அதில் வந்து ஐயனுடைய மகன் வந்து பார்த்தீங்களா மாதேசன் பேருங்க. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா கொஞ்சம் தூரமாக இருக்கார். கொஞ்சம் தூரமாக இருக்கவும் இவங்க டீம்லேருந்து கொஞ்சம் தூரமாக இருக்கும். அவர் வந்து சுதாரிச்சுட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறாரு. இதை வந்து மேலேருந்து சாமிநாதன், வீரப்பனுடைய கூடவே இருந்தவர் சாமிநாதன், அவர் வந்து மேலேருந்து பார்த்துட்டு அண்ணா இந்த மாதிரி வந்து ஒருத்தர் தப்பிச்சு ஓடுறான் அப்படின்னு சொல்லும்போது அவனையும் துரத்திட்டு போகிறாங்க. ஒரு சில சிறு காயங்களோட அவருடைய கால் முட்டியில் அடிபட்டு குண்டுபட்டு தப்பிச்சு அவர் மாதேஷ் போயிடுறாரு. இன்னமும் அவர் வந்து லைவ்ல தான் இருக்கார். மீதி 5 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயனன் வகையில் இருக்கிற 5 பேருமே வந்து இதே இடத்துலயே வந்து சுட்டு கொல்லப்படுறாங்க. இந்த சம்பவம் முடிஞ்சதும் உடனே வந்து ஒரு ஆளை விட்டு கோணிப்பை சாக்கு, அதாவது சாக்கு பை வந்து வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. உடனே வந்து சாராயம் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. அவல் பொரி, சுண்டல், தேங்காய் பழம் இதெல்லாம் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. வாங்கிட்டு வந்துட்டு அந்த சாராயத்தை எல்லாரும் அவங்க டீமில் இருக்கவங்க எல்லாமே குடிக்கிறாங்க. வீரப்பனை தவிர எல்லாருமே அந்த சாராயத்தை குடிக்கிறாங்க. உடனே வந்து அந்த 5 பேரோட உடலையும் கை கால்கள் தனித்தனியாக சின்ன சின்ன பீஸாக வெட்டி இருக்க இருக்க போதை அதிகமாகுது. ரொம்ப கொடூரத்தன்மையாக அந்த உடல்களை வெட்டுறாங்க. வெட்டி அந்த சாக்கில் போட்டு இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும் அந்த ஆற்றுல போய் பரிசில் தாட்டி அந்த பக்கம் போய் உள்ளே போய் விட்டுறாங்க. திரும்ப வந்து வீரப்பனார் வந்து இந்த இடத்துக்கு வந்து பூஜை பண்ணி அந்த வாங்கிட்டு வந்த பூஜை சாமானங்கள்லாம் வைத்து பூஜை பண்ணி ரெட்டை கடாய் வெட்டுறதா வேண்டுகிறார். இதுதான் இந்த இடத்துல நடந்த சம்பவம்.